வானதூதன்அறிவிக்க வான நட்சத்திரம் வழிகாட்ட, வானதூதன்அறிவிக்க வான நட்சத்திரம் வழிகாட்ட, வான சசிரிகள் வந்து வணங்க, வான சசிரிகள் வந்து வணங்க, வானவர் இயேசு பிறந்து விட்டாரே, வானவர் இயேசு பிறந்து விட்டாரே. வாழ்த்து கூறுங்கள், வளமாய் வாழுங்கள், இயேசுநாதர் பிறந்த செய்தியை எல்லோருக்கும் சொல்லுங்கள். வாழ்த்து கூறுங்கள், வளமாய் வாழுங்கள், இயேசுநாதர் பிறந்த செய்தியை எல்லோருக்கும் சொல்லுங்கள். இயேசுநாதர் பிறந்த செய்தியை எல்லோருக்கும் சொல்லுங்கள். வானதூதன்அறிவிக்க வான நட்சத்திரம் வழிகாட்ட, வான சசிரிகள் வந்து வணங்க, வானவர் இயேசு பிறந்து விட்டாரே, வானவர் இயேசு பிறந்து விட்டாரே. கன்னி மரியாள் மடியினிலே கர்த்தர் இயேசு பிறந்து விட்டாரே. கன்னி மரியாள் மடியினிலே கர்த்தர் இயேசு பிறந்து விட்டாரே. மனித குலம் பாவம் சுமக்க மனித அவதாரம் எடுத்து விட்டாரே. மனித குலம் பாவம் சுமக்க மனித அவதாரம் எடுத்து விட்டாரே. வாழ்த்து கூறுங்கள், வளமாய் வாழுங்கள், இயேசுநாதர் பிறந்த செய்தியை எல்லோருக்கும் சொல்லுங்கள். வாழ்த்து கூறுங்கள், வளமாய் வாழுங்கள், இயேசுநாதர் பிறந்த செய்தியை எல்லோருக்கும் சொல்லுங்கள். வானதூதன்அறிவிக்க வான நட்சத்திரம் வழிகாட்ட, வான சசிரிகள் வந்து வணங்க, வானவர் இயேசு பிறந்து விட்டாரே. வான சசிரிகள் வந்து வணங்க, வான இயேசு பிறந்து விட்டாரே. அகில உலகை படைத்தவரே, அன்று ஆவியாக இருந்தவர் இயேசு, அகில உலகை படைத்தவர் இயேசு, ஆவியாக இருந்தவரே, இன்று பெத்லகேமிலே பிறந்தவரே, ஏழையர் ரட்சிக்க வந்தவரே, இன்று பெத்லகேமிலே பிறந்தவரே, ஏழையர் ரட்சிக்க வந்தவரே. வானதூதன்அறிவிக்க வான நட்சத்திரம் வழிகாட்ட வான சத்திரிகள் வந்து வணங்க ஆண்டவர் இயேசு பிறந்து விட்டாரே. வாழ்த்து கூறுங்கள், பலமாய் வாழுங்கள், வாழ்த்து கூறுங்கள், பலமாய் வாழுங்கள். இயேசுநாதர் பிறந்த செய்தியை எல்லோருக்கும் சொல்லுங்கள். இயேசுநாதர் பிறந்த செய்தியை எல்லோருக்கும் சொல்லுங்கள். மனிதனாக பிறந்து வந்தாரே, மக்களை காக்க வந்தாரே. மனிதனாக பிறந்தவரே, மக்களை காக்க வந்தவரே, பாவிகளை காத்து ரட்சிக்கவே பரமன் இயேசு பிறந்தாரே. மனிதனாக பிறந்தாரே, மக்களை காக்க வந்தாரே, பாவிகளை காத்து ரட்சிக்கவே பரமன் இயேசு பிறந்தாரே. கோருங்கள், பலமாய் வாழுங்கள், கோருங்கள், பலமாய் வாழுங்கள். இயேசுநாதர் பிறந்த செய்தியை எல்லோருக்கும் சொல்லுங்கள். இயேசுநாதர் பிறந்த செய்தியை எல்லோருக்கும் சொல்லுங்கள். வானதூதன்அறிவிக்க வான நட்சத்திரம் வழிகாட்ட வான சத்திரிகள் வந்து வணங்க ஆண்டவர் இயேசு பிறந்து விட்டாரே. ஆண்டவர் இயேசு பிறந்து விட்டாரே. வானவர் இயேசு பிறந்து விட்டாரே. அன்பான தேவஜனமே, இது ஒரு கிறிஸ்துமஸ் பண்டிகையுடைய பாட்டு, இயேசு பிறப்பனுடைய பாட்டு. இயேசு பிறக்கும்போது தேவ தூதன் அறிவிச்சிருக்கான். முத முத யார் அறிவிச்சிருக்கா? தேவ தூதன் அறிவிச்சிருக்கான். அந்த பிரகாரம் அவங்கள பார்க்க கீழ் திசையிலிருந்து வேத ஆசிரியர் வந்திருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கு வழிகாட்டியாக வால் நட்சத்திரம், பெரிய நட்சத்திரம் ஆகாயத்தில் அவங்களுக்கு வழிகாட்டி இருக்குது. அதை பார்த்து தான் அவங்க கும்பிட்டு போயிருக்காங்க. இதுதான் இந்த வசனத்துடைய பொருள். ஆனால் இது வந்து ஏசாயா தீர்க்கதரிசி 9:14, ஏசாயாவில் 7:14ஆம் அதிகாரத்துல கன்னி மரியாள் குழந்தை பெறுவாள்ன்ற வார்த்தை வருது. அப்ப இயேசுக்கு முன்னாலேயே பல வருஷங்களுக்கு முன்னால ஏசாயா சொன்ன தீர்க்க தரிசனம் இங்கே நிறைவேறுது என்று பார்க்கிறோம். இதுதான் இந்த பாட்டினுடைய பொருள். இது கிறிஸ்துமஸை பற்றி எழுதுது. அநேக பாடல் எழுதியிருக்கிறோம். இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை பழைய பாடலே இல்லாமல் ஒரு புதுசா நாலு பாடட்டும் சொல்லி ஆண்டவருக்காக எழுதியிருக்கிறேன். நீங்களும் பாடுங்க.